வணக்கம் நம்மளே, welcome to Kerala lottery guessing. இன்றைக்கி வந்து நமக்கு சூப்பரான ஒரு நம்பர் கொடுத்துருந்தோம். நேற்றே வந்து நம்ம 935 அப்படிங்கிற நம்பர் தான் நமக்கு மேட்ச் ஆயிருந்தது. அது ஒரு நல்ல வின்னிங்காக தான் இருந்துச்சு. நம்ம எதிர்பார்த்த நம்பரும் அதுதான். ஏன்னா நமக்கு 935 ரொம்ப ரொம்ப ஸ்ட்ராங்காக வந்து மேட்ச் ஆகணும் அப்படின்னு எதிர்பார்த்துருந்தோம். அதே மாதிரி ஒரு சூப்பரான மெத்தடில் நமக்கு கிடச்சது, ஒரு நல்ல வின்னிங் தான். அதே மாதிரி இன்றைக்கி நமக்கு என்ன மாதிரி நம்பர்கள் மேட்ச் ஆகுது அப்படிங்கிறத பார்ப்போம். ஏன்னா நம்ம நேற்று என்ன நினச்சி கொடுத்தோம் அப்படின்னா 9 நம்பருக்கான சான்ஸை விட நமக்கு வந்து 9 நம்பர், அதே மாதிரி 3ஆம் நம்பர், 5ஆம் நம்பர் ரொம்ப ஸ்ட்ராங்காக இதில் வந்துருந்துச்சு. ரொம்ப ரொம்ப அதிகமாக வந்து நமக்கு ரெண்டு டைமுமே, அதாவது பார்த்திங்கன்னா உங்களுக்கு 935ங்கிற ஒரு நம்பரும் அடுத்து 935ங்கிற நம்பரும் தான் நமக்கு மேட்ச் ஆயிருந்தது. அதை எதிர்பார்த்தா நம்ம என்ன சொன்னோம், லாஸ்ட்டுக்கு 35வது நம்ம என்ன சொன்னோம், 435ங்கிற நம்பருக்கான வாய்ப்புகள் இருக்கணும் அப்படின்னு எதிர்பார்த்தோம். அதே மாதிரி தான் நமக்கு 935ங்கிற வாய்ப்பு, 35க்கான வாய்ப்புகள் ரொம்ப ஸ்ட்ராங்காக இருந்துச்சு. நாளைக்கு அதே போல் நமக்கு ஒரு சில நம்பர்கள் ரொம்ப ஸ்ட்ராங்காக வரக்கும் வாய்ப்பு இருக்குது. அது என்னென்னு பார்ப்போம். நாளைக்கு எஸ்எஸ் கம்பெனியை பொறுத்த வரைக்கும் நமக்கு பெண்டிங் நம்பர் தான் ஆடுவாங்க, வேறு எதுவும் ஆட மாட்டாங்க. நீங்கள் வேணால் ட்ரை பண்ணி பார்க்கலாம், ரொம்ப தைரியமாக ப்ளே பண்ணி பார்க்கலாம். ஏன்னா போன வாரமே நமக்கு என்ன கொடுத்தாங்க, 693 தான் கொடுத்தாங்க இல்லையா? போன வாரம் 693 தான் ட்ரை உங்களுக்கு ட்ரா நம்பராக கொடுத்தாங்க போன வாரம். அதில் வந்து ரிசல்ட்டாக கொடுத்தாங்க. போன வாரத்துலேயே நம்ம வந்து ஃபஸ்ட்டு அவங்க தான் வந்து பெண்டிங் நம்பர் எடுத்து ஆடினாங்க, சரிங்களா? நம்ம 9 நம்பர் எடுத்து ஆடினாங்க பி போர்டில். ஏன்னா கிட்டத்தட்ட வந்து 45 நாள் 46 நாளைக்கு மேலே பெண்டிங்கில் இருந்தது. நமக்கு 9 நம்பர் அவங்க தான் எடுத்து ரிலீஸ் பண்ணாங்க, 9 நம்பரை, சரியா? அதே மாதிரி சி போர்டில் 3ஆம் நம்பர் அவங்க தான் ரிலீஸ் பண்ணாங்க. அதுவும் ரொம்ப நாள் பெண்டிங்கில் இருந்த நம்பராக இருந்துச்சு, சரியா? அப்போ அந்த ரெண்டு நம்பருமே 93 அப்படிங்கிற நம்பர் எடுத்து நமக்கு அழகாக ரிலீஸ் பண்ணியிருந்தாங்க, நல்ல வின்னிங்கு. அதே மாதிரி இன்றைக்கும் நமக்கு வந்து பார்த்தீங்கன்னா 93க்கு 93 வருதா இல்லையா, வேறு மாதிரி ஏதாவது நம்பர்கள் நமக்கு ரிலீஸ் பண்ணுறதுக்கு நிறைய வாய்ப்புகள் இருக்கும். எனக்கு என்னமோ குறிப்பிட்ட ஒரு சில நம்பர்கள் வந்து பெண்டிங் நம்பர் எடுத்துக்கிறதுக்கும் வாய்ப்பு இருக்கிற மாதிரி தெரியுது. அது என்ன நம்பர்னு பார்ப்போம். அதுக்கு முன்னாடி இன்றைக்கி இது வந்து ட்ரையல் நம்பர் என்ன கொடுத்தாங்க, 791 அப்படிங்கிற நம்பர் கொடுத்தாங்க. அது போக நமக்கு வந்து போன வாரம் அடிக்கப்பட்ட ரிசல்ட் வந்து 693. அது போக இன்றைக்கி 935, இன்றைக்கி வந்து 489 அப்படிங்கிறது இன்றைக்கி ட்ரையல் நம்பராக இருக்குது, சரிங்களா? அதான் ட்ரா நம்பராக இருக்குது. இதெல்லாம் கனெக்ட் பண்ணி தான் 1 2 3 4 4 9 நம்பர் கிடச்சிருக்கு. அதையும் மேட்ச் பண்ணி தான் நம்ம கொண்டு வரோம். யாருக்காச்சும் இந்த மாதிரி நம்பர்கள் மேட்ச் ஆகும்னா எடுத்துங்க. எனக்கும் ஒரு சில நம்பர்கள் தான் ரொம்ப ஸ்ட்ராங்காக வரக்கு வாய்ப்பு இருக்குது. அது என்ன நம்பருங்கிறத பார்ப்போம். ஃபஸ்ட்டு நமக்கு மெயினாக பெண்டிங் நம்பர் பார்த்துருவோம். ஏன்னா பெண்டிங் நம்பரை பொறுத்த வரைக்கும் நிறைய வருது. அதே மாதிரி இந்த வந்து 3ஆம் நம்பர் வர்றப்பெல்லாம் நமக்கு கிடைக்கக்கூடிய நம்பர் என்னங்கிறது மெயினாக பாருங்கள். அதுக்கு தகுந்த மாதிரி வைங்க. பாருங்கள், இங்கே பாருங்கள், இங்கே ஒரு 3ஆம் நம்பருக்கு 9 நம்பரா, 3ஆம் நம்பருக்கு 9 நம்பரா, அது மாதிரி நிறைய கிடச்சிருக்கு. என்னென்ன நம்பர்லாம் கிடச்சிருக்குங்கிறதையும் பாருங்கள். 3க்கு 9ங்கிறது 2 டைம் கிடச்சிருக்கு. அதே மாதிரி 3க்கு 2ன்னு கிடச்சிருக்கு. அதே மாதிரி 3க்கு 2ன்னு கிடச்சிருக்கு. நல்லா கவனமாக பாருங்கள். அந்த மாதிரி நம்பர்கள்லாம் நீங்கள் எடுத்து ஆடும்போது உங்களுக்கு இன்னும் கொஞ்சம் அதிகமான வாய்ப்புகள் அதிகமாக இருக்கும். அதனால தான் நம்ம அந்த மாதிரி நம்பர்கள் ரொம்ப ஸ்ட்ராங்காக வரும்னு எதிர்பார்க்குறோம். அது மாதிரி எதுவும் நம்பர் வருதுன்னா நீங்கள் எடுத்துக்கலாம்ங்கிறதுனால சொல்கிறேன், சரிங்களா? மேட்ச் ஆகுதான்னு பாருங்கள். அதே மாதிரி 9 நம்பர் வந்தால் எதெல்லாம் மேட்ச் ஆகுது அப்படிங்கிறதையும் நீங்கள் ஒருக்கா இந்த மாதத்தில் மேட்ச் ஆகக்கூடிய நம்பர் கொஞ்சம் ஒருக்கா ரிவ்யூ பண்ணிக்கோங்க. பண்ணி அதுக்கு தகுந்த மாதிரி நீங்கள் ப்ளே பண்ணால் தான் ஈஸியாக வின்னிங் எடுக்கிறதுக்கும் நிறைய வாய்ப்பு இருக்கும். சேம் டைம் அதை கனெக்ட் பண்ணி தான் கொடுக்குறோம். அப்போ நாளைக்கு பெண்டிங் நம்பர்லேருந்து ஏதாவது வரக்கு வாய்ப்பு இருக்கா? எஸ்எஸ்ஸை பொறுத்த வரைக்கும் பெண்டிங் நம்பர் தான் கொஞ்சம் ஸ்பெஷலாக கொடுப்பாங்க. அதுலேயும் 1ஆம் நம்பர் பொறுத்த வரைக்கும் நமக்கு இன்னையோட 8 நாள், பி போர்டில் 9 நாள், சி போர்டில் வந்து நமக்கு 28 நாள் பெண்டிங்கில் இருக்குது. ஆல்மோஸ்ட் நமக்கு பக்கமாக வந்துருச்சு, பெண்டிங் நம்பர் அதிகமாகவே இருக்குது. பார்க்கலாம் நாளைக்கு வருது. அதே மாதிரி ஏ போர்டில் வந்து 3 நாள் ஆச்சு, ஏ போர்டில் 2ஆம் நம்பர், பி போர்டில் 3 நாள் ஆச்சு, சி போர்டில் வந்து 11 நாள் ஆச்சு. இன்னையோட சேர்த்திங்கன்னா ஒரு நாள் அதிகமாக தானே இருக்குது. அதே மாதிரி 4ஆம் நம்பரை பொறுத்த வரைக்கும் 4 நம்பர் ஏ போர்டில் 58, பி போர்டில் வந்து நமக்கு 1, சி போர்டில் வந்து நமக்கு 5. சரியா? இதுவும் நமக்கு அதிகமான பெண்டிங் நம்பர். ஒரு போர்டு மட்டுமே நமக்கு கிட்டத்தட்ட 58 நாளைக்கு மேலே பெண்டிங் நிற்கிது. பார்ப்போம் நாளைக்கு எப்படி வருதுன்னு. 58 நாள் பெண்டிங் பார்க்கலாம் நாளைக்கு இந்த ஒரு போர்டை மட்டும் எப்படி கொடுக்குறாங்கன்னு. சரியா? அதே மாதிரி 4 நம்பரை பொறுத்த வரைக்கும் 4 நம்பர் ஏ போர்டில் 4, பி போர்டில் வந்து 17, இன்னையோட 18, சி போர்டில் வந்து நமக்கு 5. சரியா? அடுத்து நமக்கு 6ஆம் நம்பரை பொறுத்த வரைக்கும் 6ஆம் நம்பர் ஏ போர்டில் வந்து ஒரு 37, பி போர்டில் 23. ஆல்மோஸ்ட் இது ரெண்டு நம்பருமே நமக்கு பெண்டிங் நம்பராக தான் இருக்குது. நாளைக்கு இது எப்படி வருது அப்படிங்கிறதே பார்ப்போம். சரிங்க, ரெண்டு போர்டுமே நமக்கு ஏபியில் வந்து நமக்கு அதிகமான பெண்டிங் நம்பராக இருக்குது. நாளைக்கு இது எப்படி ஆடுறாங்க அப்படிங்கிறதையும் மெயினாக பார்ப்போம். உங்கள் கணக்கில் வருதான்னு பாருங்கள். ரெண்டு போர்டுமே அதிகமான பெண்டிங் நம்பர். 10 நாள் தான் நமக்கு மினிமம் பெண்டிங், அதை விட போனால் அதிகமான பெண்டிங் இல்லையா? அப்போ நமக்கு இது ரெண்டு நம்பர் தான் அதிகமாக பெண்டிங் நிற்கிது. அடுத்து 6ஆம் நம்பரை பொறுத்த வரைக்கும் 6ஆம் நம்பர் ஏ போர்டில் 6, பி போர்டில் 20 நாளாக ஒரு போர்டு மட்டும் நிற்கிது பெண்டிங். பார்க்கலாம் அது எப்படி வருதுன்னு. சரியா? அடுத்து 7 நம்பரை பொறுத்த வரைக்கும் 7 நம்பர் ஏ போர்டில் வந்து நமக்கு 2, பி போர்டில் 4, சி போர்டில் நமக்கு 2, அவ்வளோதான் பெண்டிங். அடுத்து வந்து நமக்கு 8ஆம் நம்பரை பொறுத்த வரைக்கும் 8ஆம் நம்பர் ஏ போர்டில் 16, பி போர்டில் 25, சி போர்டில் நமக்கு 2. ஆல்மோஸ்ட் இதுவும் நமக்கு பெண்டிங் நம்பராக தான் இருக்குது. 2 போர்டு 15, 25ங்கிற ரெண்டு போர்டுமே பெண்டிங்கில் இருக்குது. கண்டிப்பாக அதை பேஸ் பண்ணி ஆடுவாங்க. அதே மாதிரி 9ஆம் நம்பரை பொறுத்த வரைக்கும் 9ஆம் நம்பர் ஏ போர்டில் வந்து நமக்கு 0 இன்றைக்கி வந்துருச்சு. பி போர்டில் வந்து நமக்கு ஒரு 6, சி போர்டில் வந்து ஒரு 16 நாளாக பெண்டிங். சரியா? அடுத்து நமக்கு 0 பொறுத்த வரைக்கும் 0 ஏ போர்டில் 19, இன்னையோட 20 நாள், சி போர்டில் 15. நமக்கு எதுவும் 2 போர்டு பெண்டிங் நிற்கி. ஆல்மோஸ்ட் 2 போர்டு பெண்டிங்கில் இருக்கக்கூடிய நம்பர்லாம் எது எதுன்னு பார்த்தீங்கன்னா 0 2 போர்டு பெண்டிங் நிற்கிது, 8ஆம் நம்பர் 2 போர்டு பெண்டிங்கு, அதே மாதிரி 5ஆம் நம்பர் 2 போர்டு பெண்டிங். இதெல்லாம் இன்றைக்கி 2 போர்டு பெண்டிங்கு. இதே நாளைக்கு வந்துச்சுனாக்கா வந்து பார்த்தீங்கன்னா நமக்கு என்னென்ன பெண்டிங்காக இருக்கும்? நாளைக்கு பொறுத்த வரைக்கும் பார்த்தீங்கன்னா 1ஆம் நம்பர் பெண்டிங்காக இருக்குது 2 போர்டு. அதே மாதிரி இன்னும் ஒரு சில நம்பர்களும் 2 போர்டு பெண்டிங்கில் நமக்கு வந்து சேர்ந்துடும். சரியா? இதெல்லாம் இந்த மாதிரி கொஞ்சம் கொஞ்சமாக ரெண்டு ரெண்டு போர்டாக பெண்டிங்கில் தான் மாறிட்டு இருக்குது. பார்க்கலாம் எப்படி வருதுன்னு. இப்போ நாளைய பொறுத்த வரைக்கும் நான் என்ன எதிர்பார்க்குறேன்னா, எனக்கு ஒரு சில நம்பர்கள் ரொம்ப ஸ்ட்ராங்காக கிடச்சிருக்கு. அது என்னம்மா நம்பர்களுங்கிறதையும் பார்த்துருவோம். எனக்கு தெரிஞ்ச வரைக்கும் இன்றைக்கி கிடைக்கப்பட்ட நம்பர் என்ன, 935ன்னு அடித்தாங்க இல்லையா? இந்த 935க்கு நாளைக்கு நமக்கு என்ன வரலாம் அப்படின்னு கேட்டிங்கன்னா, முதல் ப்ரையாரிட்டி நம்ம என்னத்தை கொடுக்குறோம் அப்படின்னா, எனக்கு 8ஆம் நம்பர் மேலே ரொம்ப டவுட்டு. ஏன் 8ஆம் நம்பர் வருது அப்படின்னா, 9க்கு 8ங்கிற நம்பர் ரொம்ப மேட்ச் ஆகலாம், ரொம்ப ரொம்ப ஸ்ட்ராங்காக வரலாம் அப்படிங்கிற கணக்கில் கூட. அதே மாதிரி 3க்கு 8 அப்படிங்கிற நம்பர் ரொம்ப ரொம்ப ஸ்ட்ராங்காக வரலாம். அடுத்து 5க்கு 8, அஞ்சாம் நம்பருக்கும் எட்டாம் நம்பருங்கிறது கூடியமாக நமக்கு கிடைக்கிறதுக்கு வாய்ப்பு இருக்குது. அப்போ 9க்கு 8, 3க்கு 8, 5க்கு 8 அப்படிங்கிற நம்பர் ரொம்ப ரொம்ப ஸ்ட்ராங்காக தான் கிடச்சிருக்கு. அப்போ கனெக்ட் பண்ணி பார்க்கும்போது நமக்கு எட்டாம் நம்பருக்கான வாய்ப்புகள் நாளைக்கு இருக்குது. யாருக்காச்சும் கணக்கு வருது எட்டாம் நம்பர் மேட்ச் ஆகுதுன்னா எடுத்துக்கலாம், வாய்ப்புகள் அதிகமாகவே இருக்கும். பேசிக்காகவே எட்டாம் நம்பருக்கான சான்ஸும் ரொம்ப ஸ்ட்ராங்காக இருக்குது. அப்போ எட்டாம் நம்பர் வந்து யாருக்காச்சும் கணக்கு வருதுன்னு எடுங்க. எனக்கு எட்டாம் நம்பர் மேலே டவுட் இருக்குது, நாளைக்கு இருக்க தான் செய்யுது. ஏன்னா எட்டாம் நம்பர் நமக்கு நாளைய பொறுத்த வரைக்கும் வரணும் அப்படிங்கிற கணக்கில் கொடுக்குறோம். இருக்கான்னு பாருங்கன்னா எட்டாம் நம்பரை பொறுத்த வரைக்கும் ரெண்டு போர்டு பெண்டிங், 15, 16, 26ங்கிற இந்த ரெண்டு போர்டுமே பெண்டிங்கில் இருக்குது. 9க்கு 8ன்னு ஆடுவாங்க, 3க்கு 8ன்னு ஆடுவாங்க, இல்லைன்னா 5க்கு 8ன்னு ஆடுவாங்க. அப்போ மூணு போர்டுக்குமே எட்டாம் நம்பருங்கிறது இங்கே பிரதானமாக ஆடக்கூடிய நம்பராக தெரியுது. பட் அது மாதிரி ஏதாவது நம்பர்கள் உங்கள் கணக்கில் வருதுன்னா கூட நீங்கள் எடுத்துக்கலாங்கிறதுனால தான் கொடுக்குறோம். சரியா? மேட்ச் ஆகுதுன்னா தாராளமாக எடுத்து ப்ளே பண்ணி பாருங்கள். அடுத்து நமக்கு இன்னும் ஒரு சில நம்பர் பொறுத்த வரைக்கும் அஞ்சாம் நம்பர். அஞ்சாம் நம்பரை பொறுத்த வரைக்கும் அதுவும் அதே தான். ஏன் அஞ்சாம் நம்பர் அதே தான் சொல்கிறேன்னா, அஞ்சாம் நம்பர் 9க்கு 5 ஆடலாம், 3க்கு 5 ஆடலாம். அதே மாதிரி அஞ்சாம் நம்பருக்கு அஞ்சாம் நம்பர்னு கூட ஆடுறதுக்கு வாய்ப்பு இருக்குது. அப்போ மூணு போர்டுக்குமே அஞ்சாம் நம்பர் மேட்ச் ஆகலாம் அப்படிங்கிற கணக்கில் கொடுக்குறோம். 9க்கு 5, 3க்கு 5, 3க்கு 5ங்கிற இந்த நம்பர் இங்கே கொஞ்சம் ஸ்பெஷல் கேட்டகரி வைஸில் நமக்கு வரக்கு வாய்ப்பு இருக்குது. யாருக்காச்சும் கணக்கு வருதுன்னா எடுத்துக்கோங்க. அஞ்சாம் நம்பரும் ரொம்ப ரொம்ப ஸ்ட்ராங்காக தான் இருக்குது. சரியா? அப்போ அஞ்சாம் நம்பருக்கான வாய்ப்புகள் இருக்கா அப்படிங்கிறதையும் பாருங்கள். மெயினாக எனக்கு தெரிஞ்ச வரைக்கும் அஞ்சாம் நம்பர் ரொம்ப ஸ்ட்ராங்காக தான் வருது. 8 5ங்கிற ரெண்டு நம்பருமே ரொம்ப ஸ்பெஷலாக வரக்கு வாய்ப்பு இருக்குது. சரியா? இந்த 9 3 5 அப்படி 935, அதுக்கு அடுத்தபடியே 8 5ங்கிற அந்த ரெண்டு நம்பர் அழகாக மேட்ச் ஆகும். சரியா? கணக்கு வருதான்னு பாருங்கள். அதே மாதிரி நமக்கு இன்னொரு சில நம்பர்னால் ஆறாம் நம்பர். ஆறாம் நம்பரை பொறுத்த வரைக்கும் நம்ம என்ன கொடுக்கலாம், 9க்கு 6ங்கிற நம்பர் ஸ்ட்ராங்காக தான் இருக்கும் இல்லையா? ஒன்பதாம் நம்பர் வந்தாலே மேக்ஸிமம் ஆறாம் நம்பருங்கிறது நமக்கு செட் ஆயிரும். அது ஒரு கணக்கு இருக்குது. அதே மாதிரி வந்து 3க்கு 6ங்கிறது ரொம்ப ஸ்ட்ராங்கான நம்பர் தான் இல்லையா? மூணாம் நம்பருக்கு ஆறாம் நம்பர், ஏன்னா 3க்கு 1ன்னு கிடச்சா 3க்கு 6ங்கிறதும் கிடைக்கும் இல்லையா? அப்போ நம்ம மூணாம் நம்பருக்கு ஆறாம் நம்பருங்கிறது ரொம்ப ஸ்ட்ராங்காக இருக்குது. அப்போ அஞ்சாம் நம்பருக்கு ஆறாம் நம்பர் வருமா அப்படின்னு கேட்டால் கண்டிப்பாக வரக்கு வாய்ப்பு இருக்குது. இந்த ரெண்டு போர்டுக்கு வராட்டியும் அந்த ஒரு அஞ்சாம் நம்பருக்கு வராட்டியும் நமக்கு இந்த ரெண்டு போர்டுக்கு மாதிரி நமக்கு மேட்ச் ஆகலாம். 9க்கு 3, 3க்கு 6, 9க்கு 6, 3க்கு 6. ஓகே, இந்த மாதிரி நம்பர்களும் ரொம்ப ரொம்ப ஸ்ட்ராங்காக தான் நமக்கு கணக்கில் வருது. அப்போ அதை கணக்கு பண்ணி தான் நம்ம என்ன சொல்கிறோம், ஆறாம் நம்பருக்கான சோர்ஸும் ரொம்ப ஸ்ட்ராங்காக தான் இருக்குது அப்படிங்கிற கணக்கு வரும். 8 5 6 அப்படிங்கிற நம்பர் ரொம்ப ரொம்ப ஸ்ட்ராங்காக வருது கணக்கில், ரொம்ப ரொம்ப கணக்கில் வர மாதிரி இருக்குதா அப்படிங்கிறதையும் பாருங்கள். சரியா? இப்போ 8 5 6ங்கிற நம்பர் ரொம்ப ஃபேவரபுளாகவும் ரொம்ப ஸ்ட்ராங்காகவும் வரக்கு வாய்ப்பு இருக்குது அப்படிங்கிற கணக்கில் கொடுக்குறோம். அடுத்து நமக்கு இன்னொரு நம்பர் 4 நம்பர். ஏன்னா 9க்கு 4ங்கிறது ரொம்ப ஸ்ட்ராங்காக வரணும். அதே மாதிரி 3க்கு 4, 5க்கு 4 இது ரொம்ப ரொம்ப ஸ்ட்ராங்காக தான் இருக்குது. இது மாதிரியான நம்பர்கள் ஏதாவது நீங்கள் கணக்கில் வருது மேட்ச் ஆகுதுன்னு எடுத்துக்கலாம். எனக்கு தெரிஞ்ச வரைக்கும் நம்ம என்ன நினைக்கிறோன்னா 9க்கு 4, 3க்கு 4, 5க்கு 4ங்கிறது கொஞ்சம் ஃபேவரபுளாகவும் ரொம்ப ஸ்ட்ராங்காகவும் வரக்கு வாய்ப்பு இருக்குது. அப்போ நம்ம என்ன எதிர்பார்க்குறோன்னா எனக்கு தெரிஞ்ச வரைக்கும் 9 நம்பருக்கு 4 நம்பர் வரலாம் ஒன்று. அடுத்து 9 நம்பருக்கு 8ஆம் நம்பர், 9 நம்பருக்கு 3ஆம் நம்பருக்கு 4 நம்பரு, இந்த மாதிரி மெத்தடில் நமக்கு ரொம்ப ரொம்ப ஸ்ட்ராங்காக தான் நாளைக்கு வரணும். யாருக்காச்சும் இந்த மாதிரி நம்பர்கள் கணக்கில் வருதுன்னா எடுத்துக்கலாம். எனக்கும் இது கொஞ்சம் ஸ்ட்ராங்காகவும் வரக்கு வாய்ப்பு இருக்குது. சரியா? உங்களுக்கு இது மேட்ச் ஆனாலும் எடுத்து ப்ளே பண்ணி பாருங்கள். 48 56 அப்படிங்கிற நம்பர் நம்ம கொடுக்குறோம்.